ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை மீண்டுமாக வாழ்த்துகிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை கடந்த நாட்கள் முழுவதும் அவர் பத்திரமாக பாதுகாத்திருக்கிறார். ஒரு புதிய மாதத்தை கூட கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திற்காக நான் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். கடந்த மாதங்கள் முழுவதும் அவருடைய கிருபை நம்மை தாங்கினது. எத்தனையோ விதமான மேடுகள் பள்ளங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தது. ஆனாலும் அவர் ஒன்றுக்கும் ஒப்பு கொடுக்காத படிக்கு முன்வைத்த காலை தொடர்ந்து முன்னோக்கி ஓடுகிறதற்கு என்று சொல்லி அவர் கிருபை தந்திருக்கிறார். இந்த ஜூன் மாதத்திலும் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளாகி நாம் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வழிநடத்தி நம்முடைய தேவைகளை எல்லாம் அவர் சந்தித்து வழிநடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் தொடர்ந்து தியானித்து வருகிறதன் பிரகாரமாக கர்த்தருக்காக நான் ஓடுகிறதை பற்றி நாம் தியானிக்க போகிறோம். அதில் இந்த மாதத்தில் நாம் தியானிக்கிறது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையின் ஓட்டத்திலே ஒருவரை ஒருவர் தேற்றி பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். உங்களுடைய வேதத்தை திறந்து கொள்ளுங்கள். 1 Thessalonians 5 அதிகாரம் வசனம் 11 படிக்கலாம். 1 Thessalonians 5 வசனம் 11. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். பவுல் இந்த முதல் தெசலோனிக்கிய நிருபத்தை அவர் எழுதுகிறதான போது இந்த தெசலோனிக்கிய விசுவாசிகளுக்கு எழுதுகிறார். இந்த தெசலோனிக்கிய விசுவாசிகள் யார் என்று சொன்னால், அவர்கள் பலவிதமான உபத்திரவங்கள் வழியாக அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதான ஒரு கூட்ட ஜனங்கள் தங்களுடைய விசுவாசத்தை ஓட்டத்தை அவர்கள் இப்போதுதான் அவர்கள் ஓட ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் பலவிதமான பிரச்சனைகளும் உபத்திரவங்களும் இவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதான மாத்திரத்திலே அநேக விதமான இழப்புகளையும் அவர்கள் சந்திக்கிறார்கள். அதிலே ஒன்று, உறவினர்களில் ஒரு சில பேர் மரித்து விடுகிறார்கள். உறவினர்கள் மரித்து போகிறதான போது இந்த விசுவாசிகள் அவர்களுக்காக துக்கித்து அழுது அவர்கள் புலம்பிக் கொண்டு அப்படியே வாழ்ந்து வருகிறார்கள். பவுல் இவர்களை ஊக்கப்படுத்தும் வண்ணமாக அவர்களுக்கு சொல்லுகிறார், கிறிஸ்துவானவர் அவர் வரப்போகிறார், அவருடைய வருகையை எதிர்நோக்கி நாம் காத்திருக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளதாக மரித்தவர்கள் எழுந்திருப்பார்கள் கிறிஸ்துவின் வருகையிலே. அப்படிப்பட்டதான நம்பிக்கை நமக்கு காணப்படுகிறது. எனவே அழிந்து போகிறதான இந்த மாம்சத்தை நினைத்து உலகத்தாரை போல துக்கித்து அழ வேண்டாம். மாறாக கிறிஸ்துவின் வருகையை எதிர்நோக்கி நீங்கள் காணப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் கிறிஸ்துவின் வருகை அது ராத்திரியிலே திருடன் வருகிறதை போல இருக்கும். எனவே நீங்கள் ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறதன் காரணமாக ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். அவருடைய அன்பை தரித்து அவருடைய வருகைக்காக நீங்கள் காத்து கொண்டிருக்க வேண்டும். வசனம் 9-10 வரையிலும் பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், தேவன் நம்மை கோபாக்கினியினின்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கு என்று சொல்லி நியமித்திருக்கிறார். எனவே நீங்கள் விசுவாசிகளாகி நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், ஒருவரை ஒருவர் நீங்கள் தேற்றி ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று சொல்லி பவுல் இந்த விசுவாசிகளுக்கு ஊக்கப்படுத்துகிறார். அருமையான தேவ ஜனங்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறதான இந்த உலகத்திலே நம்மை கலங்கடிக்க வைக்கிறதான, சோர்ந்து போக வைக்கிறதான, நமக்கு எந்த நிலையிலும் ஆறுதல் படுத்தக்கூடாத அளவுக்கு அநேக விதமான வேதனைகளும் உபத்திரவங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே பெருகக்கூடும். ஆனால் கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒன்றை தரித்துக் கொள்ள வேண்டும். கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆறுதலையும் தேறுதலையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அப்படி அவர் கொடுக்கும் போது நாமும் மற்றவர்களை நாம் தேற்றி ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி நாம் செய்ய வேண்டும். எதற்காக நாம் ஒருவரை ஒருவர் தேற்றி பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்ய வேண்டும்? ரோமர் 12 வசனம் 4-5 வரையிலும் சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால் நாம் ஒரே சரீரத்திற்கு சொந்தமானவர்கள். ஏனெனில் நமக்கு ஒரே சரீரத்தில் அநேக அவயவங்கள் இருந்தும் எல்லா அவயவங்களும் ஒரே தொழிலில் இராதது போல அநேகராகிய நாமும் கிறிஸ்துவுக்குள் ஒரே சரீரமாயிருக்க ஒருவருக்கொருவர் அவயவங்களாய் இருக்கிறோம். அருமையான தேவ ஜனங்களே, நாம் தனிமைப்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. நாம் கிறிஸ்துவனுடையதான சரீரத்தின் அங்கத்தினர்களாக காணப்படுகிறோம். நம்முடைய சரீரத்தின் ஒரு அவயம் வேதனைக்குள்ளாகிறதான போது எப்படி முழு சரீரமும் வேதனைப்படுகிறதோ அப்படித்தான் கிறிஸ்துவின் அவயவங்களாக இருக்கிறத நாம் ஒவ்வொருவரும் ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ ஏதோ ஒரு விதமான வேதனைக்குள்ளதாக கடந்து செல்லுகிறதான போது முழு சரீரமும் சபையாகிய சரீரமும் வேதனைக்குள்ளதாக கடந்து செல்லுகிறது. ஆனால் அதை மேற்கொள்ளுகிறதற்கு என்ன வழி என்று சொன்னால், நாம் நம்முடைய விசுவாசத்தின் வல்லமையை அந்த சகோதரருக்கோ சகோதரிகளுக்கோ நாம் ஆறுதல் படுத்தி தேற்றி அவருக்காக நாம் அவர்கள் மறுபடியும் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. எதற்காக நாம் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரை ஒருவர் பக்தி விருத்தி உண்டாக செய்ய வேண்டும். இரண்டாவதாக, நாம் எல்லாருமே ஏதோ ஒரு விதமான பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். கலாத்தியர் 6:2 சொல்லுகிறது, ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். பிரியமான தேவஜனங்களே, எல்லா விசுவாசிகளுமே ஏதோ ஒரு விதமான வேதனைகள் வழியாக, உபத்திரவங்கள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி அவர்களுக்கு நாம் ஒரு துணையாக இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் அவர்களோடு கூட இருக்கிறது நிமித்தமாக, அவருடைய பாரத்தை நாம் சுமந்து செல்லுகிறது நிமித்தமாக, அவருடைய வேதனைகளில் நாம் பங்கு கொள்கிறது நிமித்தமாக, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தைகள் பிறரை ஆற்றுகிறதாக, தேற்றுகிறதாக காணப்பட வேண்டும். ஒரு தகப்பனும் ஒரு மகனும் ஒரு பகுதியிலே வாழ்ந்து வந்தார்கள். இந்த தகப்பன் ஊழியக்காரராக இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் அவருடையதான ஊழியம் முடிந்ததற்கு அப்புறமாக மாலை வேளைகளிலே அவர்கள் அந்த பிரதி கொடுக்கிறதான ஊழியத்திற்கு கடந்து செல்வார்கள். எல்லா இடங்கள் ஒவ்வொரு வீடுகளாக கடந்து சென்று அந்த டிராக்ட் அவர்கள் கொடுத்து வந்தார்கள். ஒரு நாள் இவர்கள் கொடுக்க போகும்போது மழை, பயங்கரமான மழை கடந்து வருகிறது. இந்த தகப்பனார் சொல்லுகிறார், மகனே, நாம் இன்றைக்கு இந்த பிரதி கொடுக்கும்படியாக நாம் கடந்து செல்ல வேண்டாம், பயங்கர மழையாக இருக்கிறது. இந்த மகன் அவரை ஊக்குவிக்கிறார், அப்பா வாங்கள், இன்றைக்கு நாம் கடந்து செல்லுவோம், இன்றைக்கு நம்முடைய ஊழியத்தை நாம் செய்வோம் என்று சொல்லி. அந்த தகப்பன் மறுபடியுமாக அவர் சொல்லுகிறார், இல்லை இன்றைக்கு வேண்டாம், பயங்கரமாக மழை இருக்கிறது, இனி ஒரு நாள் போலாம். ஆனால் அந்த மகன் எதற்குமே தயங்காமல் அதை கேட்காமல் தகப்பனை மறுபடியுமாக மறுபடியுமாக வற்புறுத்துகிறார். அந்த தகப்பன் கடைசியில் அவர் கொஞ்சம் டிராக்ட் எடுத்துக்கொண்டு இரண்டு பேருமாக அதை கொடுக்கிறதற்கு கடந்து செல்லுகிறார்கள். ஒரு வழியாக அந்த மழையிலும் எல்லார் வீடுகளிலும் கொடுத்து முடித்து விட்டார்கள். கடைசியில ஒரே ஒரு பிரதி அந்த மகனுடைய கையில் இருக்கிறது. அந்த தகப்பன் அழைக்கிறார், வா வீட்டுக்கு போகலாம், இப்போது எல்லாம் முடிந்து விட்டது என்று சொல்லி. ஆனால் இந்த மகன், என்னுடைய கையில் இன்னும் ஒன்று இருக்கிறது, இதை யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படியே யோசித்து அவர் தகப்பனிடத்தில் சொல்லி நடந்து வருகிறார். நடந்து வருகிறதான போது தூரத்திலே ஒரு சின்ன ஒரு குடிசையை பார்க்கிறார். அந்த குடிசையை பார்த்த மாத்திரத்திலே அந்த தகப்பனிடத்துல சொல்லுகிறார், அப்பா நீங்கள் இங்கே தங்கிவிடுங்கள், நான் அந்த குடிசையிலே போய் இந்த பிரதியை கொடுத்து வருகிறேன் என்று சொல்லி. அங்கு போய் அந்த வீட்டின் கதவை தட்டுகிறார்கள். யாருமே திறக்கவில்லை. நீண்ட நேரம் ஆகிறது. இந்த குழந்தை, இந்த மகன் தட்டி கொண்டே இருக்கிறான், யாருமே வரவில்லை. பல நிமிடங்கள் தாண்டினதற்கு அப்புறமாக ஒரு வயோதிய தாயார் அந்த வீட்டை வந்து திறக்கிறார்கள். அந்த வீட்டை திறந்த உடனே இந்த மகன் அந்த பிரதியை கொடுத்து, இயேசு உங்களை நேசிக்கிறார், இயேசு உங்களை பாதுகாக்கிறார், இயேசு உங்களை கைவிட மாட்டார் என்கிறதான வார்த்தையை சொல்லி அந்த பிரதியை கொடுக்கிறார்கள்.
இந்த தாய் அப்படியே அழுது கொண்டு இந்த பிரதியை வாங்கி அந்த குழந்தையை கட்டி அணைக்கிறார்கள். கட்டி அணைத்து சொல்லுகிறார்கள், என்னுடைய கணவனார் பல வருடங்கள் முன்பதாக மரித்து போனார்கள். நான் தனிமையிலே இந்த வீட்டிலே காணப்படுகிறேன். என்னை விசாரிக்கிறதற்கோ என்னிடத்தில் பேசுகிறதற்கோ யாருமே கடந்து வருகிறதில்லை. இப்போது நான் தற்கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஃபேனிலே கயிறை மாட்டி நான் என்னுடைய கழுத்தை அங்கே வைக்க போகிறது முன்பதாக வீடை யாரோ தட்டுகிறதை கேட்டு நான் வந்து திறந்தேன். இங்கு நீ இருக்கிறாய். இயேசு உங்களை கைவிட மாட்டார், உங்களை பாதுகாப்பார், உங்களை நேசிக்கிறார் என்று சொன்னதான இந்த வார்த்தை என்னுடைய வாழ்க்கையை மாற்றினதாக இருக்கிறது. இனிமேல் அந்த சாகும்படியான முடிவை எடுக்க மாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். அடுத்த வாரத்திலே அந்த தாயார் சபையிலே கடந்து வந்து அந்த சபையிலே ஒரு சாட்சி சொல்லுகிறார்கள். இதை கேட்டதான தகப்பன் அந்த மகனை கட்டி அணைத்து தேவனை அவர் மகிமைப்படுத்தினவராக இருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிறதான வார்த்தை பிறரை காயங்களை ஆற்ற வேண்டும். இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும் ஏதோ ஒரு விதமான வேதனைகள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள், போராட்டங்கள் வழியாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாம் பேசுகிறதான வார்த்தைகள், நம்முடைய சுவிசேஷம் பிறரை தேற்றுகிறதாகவும் பிறரை பக்தி விருத்தி அடையத்தக்கதாகவும் பிறருடைய காயங்களை கட்டுகிறதாகவும் காணப்படுகிறதா? மூன்றாவதாக, நாம் ஏன் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரை ஒருவர் பக்தி விருத்தி அடையும்படி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நம்மை தேற்றி இருக்கிறார். 2 கொரிந்தியர் 1 அதிகாரம் வசனம் 3-4 வரையிலும் பார்க்கும்போது பவுல் சொல்லுகிறார், நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவிதமான ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதலானார். பவுல் தன்னுடைய ஊழிய பாதையிலே பலவிதமான மேடு பள்ளங்களை சந்திக்கிறார், பலவிதமான போராட்டங்களை சந்திக்கிறார், உபத்திரவங்களை சந்திக்கிறார், பள்ளிகளை அவர் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் கொரிந்திய விசுவாசிகளுக்கு சொல்லுகிறார், இந்த எல்லா சூழ்நிலையிலிருந்தும் இயேசு எங்களை ஆறுதல் படுத்தி இருக்கிறார். எனவேதான் நான் முழு தைரியத்தோடு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல முடிகிறது என்று அவர் சொல்லுகிறார். அருமையான தேவ ஜனங்களே, நாம் பள்ளத்தாக்குகள் வழியாக போராட்டங்கள் வழியாக கடந்து செல்லுகிறதான போது தேவன் நம்மோடு கூட நடக்கிறவராக இருக்கிறார். தேவன் நமக்கு ஆறுதல் தருகிறதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. அவர் எதற்காக ஆறுதல் தருகிறார் என்று சொன்னால், என்னால் மாத்திரமே நாம் மற்றவர்களுக்கு ஆறுதல் உள்ளவர்களாக இருக்க முடியும் என்பதற்காக. தேவன் இந்த ஆறுதலுடையதான ஆதாரமாக காணப்படுகிறார். தேவன் நம்மை தேற்றுகிறதான போது நாம் பிறருக்கு பயனுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். தேவன் நம்மை சுகமாக இருக்க செய்வதற்காக அல்ல, பிறருக்கு ஆறுதல் அளிக்கக்கூடியவர்களாக நாம் மாறத்தக்கதாக தேவன் நமக்கு ஆறுதல் கொடுக்கிறவராக இருக்கிறார். இதை நாம் புரிந்து கொள்ளுகிறதான போது பவுல் சொல்லுகிறதை போல ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரோடு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி நாமும் செய்கிறவர்களாக காணப்படுவோம். எப்படி நாம் ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரோடு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்ய முடியும்? ஜீவனை பேச வேண்டும். முதலாவது வாயின் வார்த்தைகள் மற்றவர்களை பலப்படுத்துகிறதாக, மற்றவர்களுக்கு ஜீவன் கொடுக்கிறதாக இருக்க வேண்டும். நீதிமொழிகள் 18:21 சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆம், நம்முடைய நாவின் அதிகாரத்திலே அந்த மரணமும் ஜீவனும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நாம் பிறருக்கு ஆற்றுகிறதான, சொல்லுகிறதான, பேசுகிறதான வார்த்தைகள் பிறரை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும். ஒரு விசுவாசி அவர்கள் ஏதோ ஒரு விதத்திலே குறைவுபட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களை ஊக்கப்படுத்தி கிறிஸ்துவுக்குள்ளதாக இன்னும் வளர்கிறவர்களாக நாம் மாற்ற வேண்டும். மூன்றாவதாக, அவர்களை தேவையின் நடுவிலே நாம் கூடவே இருக்க வேண்டும். பிறருடையதான தேவையின் நடுவிலே நாம் கூட இருக்க வேண்டும். யோபு 2வது அதிகாரம் வசனம் 11 பார்க்கும்போது, யோபு தன்னுடைய சரீரத்திலே வியாதியினால் அவதிப்படுகிறார். அவருடைய சகோதரர்கள் 3 பேர் அவரை பார்க்கும்படியாக வருகிறார்கள். தேமானியனாகிய எலிபாசு, சூகியனான பில்தாஸ், நாகமாத்தியனான சோப்பார் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடு ஒருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து வந்தார்கள். வசனம் 13 சொல்லுகிறது, அவர்கள் வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவு பகல் 7 நாள் அவனோடு கூட தரையில் உட்கார்ந்திருந்தார்கள். யோபுவினுடையதான சகோதரர்கள் அவருக்கு ஆறுதல் சொல்லும்படியாக வருகிறார்கள். யோபுவின் சூழ்நிலையை பார்த்து இவர்களால் என்ன சொல்லுவது, என்ன பேசுவது என்று முடியாத படிக்கு ஏகதேசம் 7 நாட்கள் அவனோடு கூட எதுவும் பேசாமல் அமைதியாக அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில நேரங்களிலே நாம் பிறனோடு பேசாமல் அமைதியாக அவர்களோடு கூட இருக்கிறதான போதே அது அவருடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை உருவாக்குகிறதாக இருக்கும். ஆனால் அநேக நேரங்களில் நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், பிறருக்கு நம்முடைய உதவி, நம்முடைய பிரசன்னம் தேவைப்படுகிறதான போது நாம் அவர்களை விட்டு கடந்து செல்லுகிறவர்களாக காணப்படுவோம். கடைசியாக எப்படி ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரோடு பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்கிறது என்று சொன்னால், அன்பினாலே அவர்களை திருத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். நாம் அன்பினாலே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவரை ஒருவர் நாம் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்கிறதான போது அவர்களுடையதான ஒற்றுமையை செழிப்பை பார்த்து நாம் மகிழ்ச்சி அடைகிறவர்களாக இருப்போம். அவர்கள் விசுவாசத்தின் வளர்ச்சியை நாம் காண்கிறவர்களாக இருப்போம். அவர்களுடைய அழைப்பிலே அவர்கள் எழும்பி பிரகாசிக்கிறதை நாம் பார்க்கிறவர்களாக இருப்போம். தேவனுடைய வாக்குத்தத்தம் அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறதை பார்த்து தேவனை நீங்களும் நானும் மகிமைப்படுத்துகிறவர்களாக காணப்படுவோம். எனவே உங்களோடு இருக்கிறதான ஜனங்களுடையதான தேவையின் நடுவில் நீங்கள் இருக்கிறீர்களா? உங்களோடு இருக்கிறதான ஜனங்களுடைய வாழ்க்கையின் போராட்டங்களில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி காணப்படுகிறது? ஜீவனை பேசுவேன் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அதற்கான அருளை புரிவாராக. நாம் அவர்களை பக்தி விருத்தி உண்டாக செய்கிறவர்களாக இருக்க வேண்டும், உடைக்கிறவர்களாக அல்ல. ஐரோப்பிய நாடுகளிலே அமீஸ் என்கிறதான ஒரு சமூகத்தினர் அவர்கள் களஞ்சியங்களை கட்டுகிறதிலே அவர்கள் மிகவும் ஸ்பெஷலிஸ்ட் என்று நாம் அதிலே பார்க்க முடியும். என்னவென்று சொன்னால், அவருடைய சமூகத்திலே குறைவான ஜனங்கள் தான் காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுக்கு என்று சொல்லி ஒரு சில கொள்கைகளை வைத்திருக்கிறார்கள். யாராவது ஒருவருக்கு களஞ்சியம் கட்டுகிறது தேவைப்படுகிறது என்று சொன்னால் எல்லாருமாக ஒன்று கூடி வந்து அந்த களஞ்சியத்தை காலையிலிருந்தே அவர்கள் கட்டி அந்த ஒரு நாளைக்குள்ளதாக அதை கட்டி முடித்து விடுவார்கள். எந்த ஒரு சம்பளமும் அவர்கள் எதிர்பார்க்க மாட்டார்கள், எதுவும் குறை கூறவும் மாட்டார்கள். எல்லாவற்றையுமே ஒன்றாக அவர்கள் செய்து ஒரு நாளுக்குள்ளதாகவே அதை கட்டி முடிப்பார்கள் என்று சொன்னால், இன்னொரு நாள் இன்னொருத்தருக்கு இந்த விதமான தேவை இருக்கும் போதும் இவர்கள் எல்லாருமாக ஒன்று கூடி இதை செய்வார்கள் என்கிறதான ஒரு நம்பிக்கையிலும் அப்படிப்பட்டதான ஒரு சம்பிரதாயமும் அங்கு காணப்பட்டதன் பிரகாரமாக, அருமையான தேவ ஜனங்களே, இதே போன்றதான ஒரு ஒற்றுமை, ஒரு ஐக்கியம், ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருடையதான தேவையிலே நாம் பங்கு கொள்ளுகிறது கிறிஸ்தவர்களாகிய நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவன் அதை தான் விரும்புகிறவராக இருக்கிறார். பவுல் இதை தெசலோனிக்க சபைக்கு சொல்லும் போது அதை தான் சொல்லுகிறார். ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கையிலே அதை குறைக்கிறதான காரியங்கள் என்னதாக காணப்படுகிறது? நம்முடைய விசுவாச ஓட்டத்திலே நாம் முன்னோக்கி ஓடுகிறதற்கு, நம்முடைய ஓட்டத்தை ஜெயமாக முடிக்கிறதற்கு மிகவும் முக்கியமானவைகளில் ஒன்று இதுவும் தான். நம்முடைய பிற சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் நாம் ஒருவரை ஒருவர் தேற்றுகிறவர்களாகவும் அவர்களை நாம் கட்டி எழுப்புகிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அதே தான் கர்த்தர் நம் ஒவ்வொருடமிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த மாதத்திலே நாம் பிறரை ஊக்கப்படுத்துகிறதிலும், பிறருக்காக ஜெபிக்கிறதிலும், பிறரை நாம் நேசிக்கிறதிலும் நாம் முன்னோக்கி ஜீவிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தீர்மானத்தை எடுங்கள். கர்த்தர் நாம் ஒவ்வொருவருக்கும் அருள் புரிகிறவராக இருப்பார். ஒருவேளை அநேக விதமான உபத்திரவங்கள் வழியாக நீங்கள் கடந்து செல்லலாம், அநேக விதமான பாடுகள் வழியாக கடந்து செல்லலாம். கர்த்தருக்காக நீங்கள் ஓடுகிறதான ஓட்டம் ஒருபோதும் அது வீணானதாக இருக்காது. நீங்கள் அவருக்காக செய்கிறதான சின்ன காரியங்கள் கூட அவருடைய களஞ்சியத்தில் அது சேர்த்து வைக்கப்படும். நிச்சயமாகவே அவர் பலனளிக்கிறவராக காணப்படுகிறார். கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. நாம் இப்போது ஜெபித்து முடிக்க போகிறோம். இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான் யாராவது இருக்கிறீர்கள் என்று சொன்னால், இருக்கிற இடங்களில் உங்களுடைய கரங்களை பரலோகத்தினராக உயர்த்தி சொல்லுவீர்கள், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை உம்முடைய சமூகத்தில் சமர்ப்பிக்கிறேன், கர்த்தர் என்னை தொடுவீராக, ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக என்று சொல்வீர்களா? கர்த்தர் உங்களை தொடப்போகிறார். நல்ல ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, விசுவாசிகளாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் தேற்றுகிறவர்களாகவும், ஒருவருக்காக ஒருவர் ஆண்டவர் வேண்டுகிறவர்களாகவும், ஒருவருக்கு ஒருவர் பக்தி விருத்தி உண்டாக செய்கிறவர்களாகவும் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். தேவ பிரசன்னம், தேவ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் சூழ்ந்திருக்கும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம், உம்முடைய ஆசீர்வாதம், உம்முடைய பாதுகாப்பு, ஆண்டவரே உம்முடைய வழங்குதல் எல்லாம் உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த மாதத்தின், இந்த வருடத்தின் தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்தித்து வழிநடத்துவீராக. ஆண்டவர் இணைந்து கொண்டதான ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும். ஜெபத்தை கேட்டபடி நான் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்ட நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றும் சதா காலங்களிலும் நாம் ஒவ்வொருவரோடும் கூட இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you. தேவ கிருபை, தேவ சமாதானம் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கட்டும். ஆமென், ஆமென்.